வணக்கம். இன்று ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல 12ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு பெண் குழந்தை பள்ளிக்கு வந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கயவன், ஒரு சமூக விரோதி வந்து ஒரு கஞ்சா புறம்போக்கு வந்து என்ன பண்றான்னா, அந்த பிள்ளையை என்னைய காதலிக்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி கத்தியால துடிக்க துடிக்க கொன்றிருக்கான்.
PMT Media தமிழ்நாடுக்கு வரவேற்கிறோம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து புதிய வீடியோக்களுக்கான அறிவிப்புகளை பெற பெல் ஐகானை அழுத்தவும்.
இந்த பிள்ளையோட வலி என்ன இருந்திருக்கும்? இந்த சமூகத்தை நம்பிதானே அந்த பிள்ளை ரோட்ல நடந்து போகுது, பள்ளிக்கூடம் போகுது. இந்த சமுதாயம் நம்மளை பார்த்துக்கிடும், பாதுகாத்துக்கிடுவாங்க. இந்த தமிழ்நாட்டுல இப்படி பட்ட பகல்ல பள்ளிக்கூடத்து போற மாணவியை வந்து 17 வயசு குழந்தைய காதலிக்க மாட்டேங்குன்னு சொல்லி கொலை செய்யறானுங்க. இந்த தைரியம் எப்படி வந்தது? யாரு கொடுத்தது? அந்த தாய் தகப்பனுக்கு இப்ப எப்படி இருக்கும்? தாய் தகப்பனுக்கு தம் பிள்ளை உசுறு விடும் பொழுது அதை நினைச்சு எப்படி எந்த அளவுக்கு வேதனைப்படுவாங்க? நான் பல தடவை பல்வேறு வீடியோக்கள்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். பெண் பிள்ளைகளை இப்படி காதலுங்கிற பொருளை கொல்றானுங்கன்னு சொல்லி அதுக்கு சமூக வலைதளங்களை முழுமையா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிற அந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சில கும்பல்கள் வந்து அதற்கு எதிர்கருத்துக்களை போட்டுக்கிட்டே இருந்தானுங்க. இப்ப எங்கடா போனீங்க? ஏண்டா இப்ப ஒரு பிள்ளைய கொன்னுட்டானுங்க, இப்ப எங்கடா போனீங்க? அது அந்த இயக்குநர்கள் நான் படம் எடுக்குங்கிற பெயர்ல காதல அவனு சினிமா பாருங்க. ஒரு படம் கூட இப்ப பார்த்தேன், அந்த யாரு இந்த ரஞ்சித்துங்கிற ஒரு படம் எடுத்திருக்கிறான். இப்படி இந்த மாதிரி புரட்சிகர இயக்குநர்கள்ங்கிற பெயர்ல படம் சினிமா எடுத்து இந்த சமூகத்தை சீரழிக்கிறானுங்க. கேட்டா புரட்சி புண்ணாக்குங்கானுங்க. அரசாங்கம் முழு சப்போர்ட் பண்றீங்க. mk stalin அவர்களே, இந்த பட்டியலினத்தை சேர்ந்த இயக்குநர்களுக்கு நீங்க முழு ஆதரவு எதுக்கு குடுக்கிய? அதுதான் இந்த கொலைகளுக்கே காரணம். பெண் பிள்ளைகள் நிம்மதியா ரோட்ல நடமாட முடியாத காரணம் என்ன தெரியுமா? இவனுங்க எடுக்கிற படங்கள் தான். எங்க இருந்து மூல காரணம்? அதை நீங்க கண்டுபிடிக்க முடியல. அப்ப தங்களுடைய ஆட்சியிலேயே கிட்டத்தட்ட ஒரு 9 பெண் பிள்ளைகள் வந்து காதலிக்க மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி குத்தி கொண்டிருக்கானுங்க. அந்த பட்டியலை நான் சொல்றேன். அதாவது இன்று வந்து சாலினி எங்க ராமேஸ்வரம், ஏற்கனவே 2025 அஸ்விகா பொள்ளாச்சியில ஒரு கல்லூரி மாணவிய வீட்டுக்குள்ள புகுந்து பிரவீன் என்கிறவன் இந்த காதலை ஏற்காத காரணத்தினால குத்தி கொண்டிருக்கான். அதுக்கப்புறம் தீபா கிருஷ்ணகிரி, அந்த பொண்ணு வந்து செவிலியர், பணிமுடிந்து திரும்பும் போது திருமணத்திற்கு மறுத்த காரணத்தினால மிதுன் என்பவன் வழிமறித்து வந்து கொலை செஞ்சிருக்கான். ரமணி மல்லிப்பட்டணம் அரசு பள்ளி ஆசிரியர், தன்னை திருமணம் செய்ய மறுத்துட்டா அப்படின்னு சொல்லி மதன் என்பவன் பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போய் வந்து கொலை செஞ்சிருக்கான், கழுத்து அறுத்து கொலை செஞ்சிருக்கான். மோனிசா வயசு 20, அக்டோபர் சிவகங்கை, காதலை முறித்து கொண்ட காரணத்துக்காக கல்லூரி மாணவி மோனிசாவை அவர் வீட்டுக்குள்ள புகுந்தே வந்து ஆகாஷ் என்பவன் பாட்டில் துண்டால குத்தி கொலை செஞ்சிருக்கான். சந்தியா 2023 சந்தியா திருநெல்வேலியில 18 வயசு பிள்ளை, பாத்திர கடையில வேலை பார்த்த பிள்ளைய காதலை ஏற்க மறுத்துச்சுன்னு சொல்லி கழுத்து அறுத்து வெட்டி கொன்னுட்டான். அதுக்கப்புறம் சத்யா பரங்கிமலை சத்யா 2022 ரயில் நிலையத்துல காதலை ஏற்காத காரணத்துல சதீஷ் என்பவன் ஓடு ரயில்ல தள்ளி விட்டு கொலை செஞ்சுட்டான். அதனால அந்த பிள்ளையோட அப்பாவும் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் இளமதி ஜூலை 22 மயிலாடுதுறை திருவெண்காடு பகுதியில சேதுராம என்பவன் காதலிப்பதாக கூறி அந்த பிள்ளைய வந்து காதலிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி வயல்வெளிக்கு கொண்டு போய் அந்த பிள்ளையை அடிச்சே கொலை செஞ்சிருக்கான். செங்கல்பட்டு சுஜாதா 2022 காதலை ஏற்க மறுத்து தினேஷ் என்பவன் காதலை ஏற்க மறுத்தாங்கன்னு அடிச்சே கொலை செஞ்சிருக்கான். அப்புறம் சுவேதா 2021 தாம்பரம் அந்த கல்லூரி மாணவி ரயில் நிலையத்துல வச்சு வழி மறுத்து கழுத்தை அறுத்து கொண்டிருக்கான். அப்புறம் சரஸ்வதி ஏப்ரல் 2021 விழுப்புரத்தை சேர்ந்த சரஸ்வதி காதலிக்க மாட்டேங்குன்னு சொல்லி ரங்கசாமின்னு ஒருத்தன் வீட்டுக்குள்ள புகுந்து கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சிருக்கான். இது தங்கள் ஆட்சியில் நடந்த கொடூரமான ஈவு இரக்கமற்ற கொலைகள். இந்த குற்றவாளிகளுக்கு எல்லாம் என்ன தண்டனை கொடுத்தீங்க? இந்த குற்றவாளிகளோட அம்மா அப்பாவை கைது செஞ்சு சிறையில வச்சீங்களா, இல்லைன்னா சிறைக்குள்ள வச்சே வழக்க நடத்தி முடிச்சீங்களா? இதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆவணும் தமிழக முதல்வர் அவர்களே. ஒருதலைபட்சமாக வந்து இந்த அரசாங்கம் நீங்க செயல்படக்கூடாது. அம்பேத்கர் எழுதிய சட்டம் அனைத்து மக்களுக்கும் தானே. அவர் திருத்திய அந்த சட்டம் அனைத்து மக்களுக்கானது. 90 நாள்ல வந்து எந்த சாதி கொலை செஞ்சாலும் வந்து கொள்ளையடிச்சாலும் தப்பு பண்ணாலும் அவங்க 90 நாட்களுக்குள்ள வெளியே வந்துடலாம். அப்போ வந்து பிற கம்யூனிட்டி வந்து பிசி எம்பிசி மக்கள் ஏதாவது தப்பு பண்ணா சிறையில வச்சு தண்டனை கொடுக்க எப்படி இந்த சட்டத்தை உங்களால வந்து வளைக்க முடியுது? அப்ப ஏன் ஒரு அப்ப வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் இறந்தாதான் உயிரா? அப்ப மத்தவன் உயிர்லாம் குழந்தைகளை கொண்டிருக்கானுங்க. தங்களுடைய ஆட்சியில உங்க ஆட்சியில வந்து குற்றம் சொல்றதுக்காண்டி நான் சொல்லல, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பெண் குழந்தைகளை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. அதனுடைய பட்டியலையும் நான் இப்ப சொல்றேன். பவானி வயசு 17, டிசம்பர் 2020 சென்னை அமந்தக்கரையில 12ஆம் வகுப்பு மாணவிய தினேஷ் என்பவன் காதலிக்க மறுத்ததால வீட்டுக்குள்ள புகுந்து வந்து கழுத்தை அறுத்து கொலை செஞ்சிருக்கான். அந்த பிள்ளை மில்லுல வேலை பார்த்த பிள்ளைய வந்து கொலை செஞ்சிருக்கான். அப்புறம் மெர்சி 2019 திருநெல்வேலியில ஜவுளி கடையில வேலை பார்த்த வந்த மெர்சியை சுரேஷ் என்பவன் வந்து நான் என்னை காதலிக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தை காண்டி அவனை காதலிக்கலன்னு இந்த பிள்ளைய வேலை முடிஞ்சிட்டு வரும்பொழுது அரிவாளால வெட்டி கொலை செஞ்சிருக்கான். 2019 ரம்யா கல்லூரி மாணவி ரம்யாவை ராஜசேகரன் என்பவன் என்னை காதலிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கும் பொழுது உள்ள பூந்து வீடு பூந்து கழுத்தறுத்து கொலை செஞ்சிருக்கானுங்க. ரோசினி வயசு 19, 2019 கோயம்புத்தூர் கல்லூரி மாணவி அமீர் என்பவன் அந்த பிள்ளையை தொல்லை கொடுத்து ஆசிட்டு வீச போவதாக மிரட்டி பின்னர் கட்டையால அடிச்சே கொண்டிருக்கான். 2018 அஸ்வினி கே கே நகர் கல்லூரிக்கு வெளியே பட்ட பகல்ல அஸ்வினி அழகேசன் என்பவன் கத்தியால குத்தி கொன்னுருக்கான் காதலிக்க மாட்டேங்குன்னு. கீர்த்தனா வந்து 2018 வேலூர் மாவட்டம் காட்பாடி செவிலியர் படிச்சுட்டு வந்த அந்த பிள்ளைய கீர்த்தனாவை ஜெகன் என்பவன் வந்து வீட்டுக்குள்ள பூந்து கழுத்தறுத்து கொண்டிருக்கான். பாருங்க, வீட்டுக்குள்ள பூந்து தான் கொல்றானுங்க. அப்ப அந்த தாய் அந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் வந்து தாய் தகப்பனோ அண்ணன் தம்பியோ ஸ்டெடி இல்லாம தானே. ஒரு நாலு அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா விடுவானா? இப்படி பிள்ளைகளா தேர்ந்தெடுத்தா இவனை கொலை செய்யறானுங்க. அதுக்கு ஒரு காரணத்தை நான் சொல்றேன். இந்து என்கிற பெண்ணை 2017 ஆதம்பாக்கத்துல மென்பொருள் பொறியாளர் அந்த இந்துவை ஆகாஷ் என்பவன் வீட்டுல வச்சு பெட்ரோல் ஊத்தி கொண்டிருக்கான். அப்புறம் சோனாலி 2016 கரூர் கல்லூரி வகுப்பறையில வச்சு ஒரு மாணவன் காதலை ஏற்காதனால உருட்டு கடையை வச்சு அடிச்சு கொலை செஞ்சிருக்கான். ராமலட்சுமி 2017 ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சின்னதுரை என்பவன் ராமலட்சுமி மீது ஆசிட்டு வீசி சிகிச்சை பலன்றி அந்த பிள்ளை செத்து போயிருக்கு காதலிக்கலங்கிற காரணத்துக்காண்டி. சுவாதி நுங்கம்பாக்கம் ராம்குமார் என்பவன் வந்து அறிவாலையே எப்படின்னா ரயில் நிலையத்தில் வச்சு அறிவாலையே வெட்டி கொண்டு இருக்கான் காதலிக்க மாட்டேங்குன்னு சொல்லி. அதே ஆண்டு ஆகஸ்ட் 24 2016 தூத்துக்குடி பிரான்சினா தேவாலயத்தில் வந்து வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது ரீகன் என்பவன் உள்ளே புகுந்து கொடூரமாக கொலை செஞ்சான். நவீனா 2016 கல்லூரி மாணவி, விழுப்புரம். காதலை அந்த பிள்ளை ஏற்காத காரணத்துல வீட்டுல போய் தீய வச்சு கொன்னான், கொளுத்தி கொண்டிருக்கான். அப்புறம் தன்யா 2016 கோயம்புத்தூர், அந்த பொண்ணுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. சாகிர் என்பவன் உள்ள புகுந்து அந்த பிள்ளையை வெட்டி கொண்டிருக்கான், நீ என்னைய தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி. சரண்யா 2015 பிரியதர்சினி. இப்படி இப்படி எண்ணிக்கிட்டே போயிருக்கலாம். இப்படிதான் உங்களுக்கு கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டும் 27 பிள்ளைகளை கொண்டிருக்கானுங்க பாருங்க. 27 பிள்ளைகளை 10 ஆண்டுகள்ல கொலை செஞ்சிருக்கானுங்க. அப்ப இதுக்கெல்லாம் தனி சட்டம் ஏன் இயற்றல? ஏன் இயற்ற சொல்லி சமூக ஆர்வலர்களும் தமிழ் அமைப்புகளும் போராடல? ஏன் போராடல? போராடணுமா வேண்டாமா? அப்ப இத்தனை பிள்ளைகளையும் வீட்டுல இருக்கும் பொழுது கொலை செய்யறானுங்க காதலிக்க மாட்டேங்க அப்படின்னா எப்படி பெண் பிள்ளைகள் தமிழ்நாட்டில் நடக்க முடியும்? ஏன் இதற்கு தனி சட்டம் ஏட்டல? ஆணவ கொலைக்கு மட்டும் ஏட்டுனா இப்போ திருநெல்வேலியில கவின் கொலை வழக்குல அம்மா அப்பாவை கைது பண்ணியே இப்ப ஏன் இத்தனை கொலைகளுக்கு கைது பண்ணீங்களா? அப்ப இழுச்ச வாயம் தேவமாறு. நீங்க கைது பண்ணி சிறையில் அடைச்சாலும் எங்க மக்கள் போராட மாட்டாங்க, விழிப்புணர்வு இருக்காது. அந்த ஒரு காரணம் தானே. இது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. சட்டம் என்பது எல்லாத்துக்கும் சமமா இருக்கணும். இந்த மாதிரி பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடியவனை சிறையை விட்டு வெளியே விடக்கூடாது. அதுக்கான தனி சட்டம் ஏற்றணும். நேற்று தூத்துக்குடியில நேற்று என்னோட பசும்பொன் நகர்ல என்னுடைய வீட்டிற்கு ஒரு 10 வீடு தள்ளி ஒரு பெண் பிள்ளை காலேஜ் போயிட்டு வர்ற பிள்ளைய பின்தொடர்ந்து வந்திருக்கிறானுங்க. வீட்டுக்குள்ள அந்த பிள்ளை போனமும் வீடு பூந்து ஒரு 6 கஞ்சா பொறுக்கி நாய்ங்க அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து காதலிக்கணும்னு சொல்லி அந்த பிள்ளைய வந்து கடத்த முயற்சி பண்ணும் பொழுது உடனடியாக அந்த பிள்ளையோட தகப்பன் கண்ணீர் விட்டுட்டு ஓடியார். அவர் வந்து இந்த முடி வெட்டுற கடை வச்சிருக்கிறாரு. அவர் ஓடி வாரார், தேவரே காப்பாத்துங்க, தேவரே தேவரே காப்பாத்துங்க என் பிள்ளைய அப்படின்னு. உடனடியா அந்த இடத்துக்கு நாங்க விரைந்து போகவும் அவனுக்கு எல்லாம் வண்டி எடுத்துட்டு ஓடிட்டானுங்க. உடனே சிப்காட் காவல் நிலைய இன்ஸ்பெக்டருக்கு தொடர்பு கொண்டு அக்யூஸ்ட பூரா கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ நான் என் வீடுங்க பக்கத்துல இருந்துச்சு, இந்த பிள்ளைய நம்ம காப்பாத்திட்டோம். அப்ப இப்படி எத்தனை பிள்ளைகள் வந்து தாய் தகப்பன் வந்து அப்பாவிகளா இருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ள பூந்து அந்த பிள்ளை காதலிக்கல அப்படின்னா வீட்டுக்குள்ள பூந்து கொல்ல வாராம பாருங்க. அப்ப இதுக்கு கடுமையான சட்டத்தை இதுக்கு வந்து இயற்றணும். மாண்புமிகு தமிழக முதல்வர் சொல்றோம்னா உங்களை இங்க பாருங்க, உங்களுடைய தவறுகளை நீங்க என்ன நடக்குங்கிறது நீங்க மக்கள் உங்களை என்ன மாதிரி நினைக்காங்கிறத நான் சொல்றேன். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நல்லது எடுப்பீங்களோ கெட்டது எடுப்பீங்களோ எங்களுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது. ஆனா இப்படி எல்லாம் தமிழ்நாட்டுல கொடூரமா பண்றானுங்க, புரியுதா உங்களுக்கு? ஆனா ஆணவ கொலை ஏதாவது ஒரு காதலிச்சா காதலிக்கிறனுடைய அண்ணனுக்கு போனை பண்ணி உன் தங்கச்சி வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா இப்ப நான் என்ன சாதின்னு தெரிஞ்ச உடனே என்கிட்ட பேச மாட்டேக்கா, அவ கூட எடுத்த போட்டோவை நான் இன்ஸ்டாகிராம்ல போட போறேன், இல்லைன்னா போட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஆத்திரத்துல அந்த பிள்ளையோட அண்ணன் போய் வெட்டிருந்தான். உடனே அவனை என்ன பண்றது, ஆணவ கொலைன்னு சொல்லி சிறைக்குள்ளே வச்சு தண்டனை வாங்கி கொடுக்க. இதுக்கெல்லாம் ஸ்பெஷல் பிபி வர, இதுக்கெல்லாம் ஸ்பெஷல் பிபி வராங்களா? இப்ப இந்த 27 கொலை நடந்திருக்க, 27 பெண் பிள்ளைகளை கொண்டிருக்கானுங்களே, ஏன் ஸ்பெஷல் பிபி போட்டு காப்பாத்தல? எதுல சிபிசிஐடி விசாரணை கேட்டிருக்கிய? எதுல சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிய? அது எப்படி வந்து முக்குலத்தோர் வந்து அவசரப்பட்டு எதுவும் செஞ்சுட்டான் அப்படின்னா மட்டும்தான் நீங்க கேட்பீங்களா?
வந்து சிஐடி விசாரணை கேட்பீங்களா? சிபிசிஐடி விசாரணை கேட்பீங்களா? அதனால இது ஜனநாயக படுகொலை. இது ஒருதலைபட்சமா வந்து இது போய்கிட்டு இருக்கு. இது அனைத்து மக்களுடைய இந்த பிரச்சனை வந்து வந்து எப்படின்னா எழும் அனைத்து மக்களுடைய கேள்வி இதுதான். அதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்யறேன். உடனடியாக இந்த சட்டத்தை, அதாவது எப்படின்னா ஒருதலை காதலால கொலை செய்யப்படுறதுக்கு தனி சட்டம் கண்டிப்பான முறையில் வந்து ஏற்றணும். இந்த மாதிரி குற்றவாளிகளை சிறையில் வைத்து தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன்.